AR Rahman அவர்களை பிரிய போறேன் அப்படின்னு AR Rahman அவர்களுடைய மனைவி Saira Banu சொல்லியிருந்தாங்க. அண்ட் இதையடுத்து பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. எதனால இவங்களுக்குள்ள டைவர்ஸ் அப்படிங்கிறது சோசியல் மீடியா பக்கங்கள்ல நிறைய விஷயங்கள் பகிரப்பட்டுட்டு இருந்தது. இதையடுத்து நாங்க ஏன் விலக போறோம் அப்படிங்கிறத சாய்ரா பானுவை விளக்கம் அளித்திருக்காங்க. 2 மாசமாவே உடல்நல குறைவால நான் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கேன். என்னுடைய உடல்நிலையால AR Rahman அவர்களுடைய பணிகள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் பிரிஞ்சு வாழணும்னு ஒரு முடிவெடுத்தேன். எங்களுடைய பிரிவு குறித்து யாருமே தவறான கீழ்த்தரமான கருத்துக்களை பரப்ப வேண்டாம். AR Rahman உலகிலேயே தலை சிறந்த மனிதர் அப்படின்னு தன்னுடைய விளக்கத்துல Saira Banu அறிவிச்சிருக்காங்க. எதையுமே நாங்க இன்னும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த விஷயம் AR Rahman அவர்களுடைய ஃபேன்ஸ் மத்தியில கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல அப்படிங்கிற சொன்ன இந்த வார்த்தையும் AR Rahman தலை சிறந்த மனிதர் அப்படின்னு சொன்னதும் இப்போ எல்லாருக்கும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.